ரமணியின் ஜெயம் சிறுகதை. ஆசிரியர் பி எஸ் மணி அவர்கள். தீபாவளி நெருங்கிவிட்டதே, ஏதாவது வாங்குவதாக உத்தேசம் உண்டா என்று கேட்டுக்கொண்டே சுந்தரம் ஐயரிடம் வந்தாள் அம்புஜம். இன்னும் தீபாவளிக்கு ஒரு வாரம் இருக்கிறதே, அதற்குள் என்ன அவசரம் என்றார் சுந்தரம் ஐயர். அதற்காக சொல்லவில்லை. நீங்கள் எனக்கு புடவை வாங்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த பெண் ஜெயத்துக்கு மாத்திரம் ஒரு பட்டு புடவை வாங்கி கொடுத்து விடுங்கள், போதும். அந்த பெண் ஏற்கனவே சங்கடப்பட்டு இருக்கு இன்னும் என்றாள் அம்புஜம். நம்ம நிலைமை தெரிந்தும் இப்படி சொல்லுகிறாயே, இப்பொழுது பட்டுப்புடவை வாங்கணும் என்றால் குறைந்தது நூறு ரூபாயாவது வேண்டாமா? அதற்கெங்கே போவது என்று கேட்டார் சுந்தரமையர். என்ன பண்ணுவது, உங்கள் அருமை பிள்ளை பாலு நிறைய சம்பாதிக்கிறானே, அவனிடம் கேட்கிறது தானே. கல்யாணமாகி தனி குடித்தனம் போன பிறகு இத்தனை நாளாகிவிட்டதே, ஒரு துளியாவது நமக்கு உதவி செய்து இருக்கிறானா? பெற்ற தாயாரையும் தகப்பனாரையும் மறந்து எல்லாம் பெண்டாட்டி ஆத்தா பெரிய ஆத்தா என்ற கதையாக மாறிவிட்டானே, அவனிடம் வேண்டுமானால் கேட்டு பாருங்களேன் என்று அடுக்கினாள் அம்புஜம். ஆமாம், அவனுக்கும் குழந்தை குட்டிகள் இல்லையா என்ன? அது இருக்கட்டும், அந்த பெண் ஜெயத்துக்கு இருக்கிற சொத்தையெல்லாம் அழித்து வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணி வைத்தேன். அப்புறம் தொந்தரவு நீங்கிவிட்டது என்று நினைத்தால் அவள் அகத்துக்காரரோடு நன்றாக இருக்கிறதையும் கெடுத்து குட்டிச்சுவராக்கி விட்டாயே என்று கோபத்துடன் கூறினார் சுந்தரமையர். கூடத்திலே ஏதோ புஸ்தகம் ஒன்றை வைத்து புரட்டி கொண்டு இருந்த ஜெயத்தின் காதிலே அப்பா சொன்னது எல்லாம் விழுந்து அவளுக்கு பொறுக்க முடியாத அளவு துயரத்தை அளித்தது. அவள் மனம் சிந்தனை சுழலில் சுழன்றது. ஆமாம், அப்பா சொன்னதில்தான் என்ன தவறு? எனக்காக எவ்வளவு செலவழித்தார். அவ்வளவு செலவழித்து இன்னொருவரிடம் ஒப்படைத்துவிட்டு என்னால் இனி ஒரு கஷ்டமும் இல்லை என்று எண்ணிக்கொண்டு இருக்கும்போது கணவனுடன் சண்டை போட்டுக்கொண்டு நான் அவர்கள் வீட்டுக்கு வந்துவிட்டால் அவருக்கு எப்படி இருக்கும்? எனக்கு பட்டுப்புடவை வேண்டுமென்று நான் சொன்னேனா என்ன? அம்மா இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அப்பாவை கஷ்டப்படுத்தி விட்டாளே என்று நினைத்து வருந்தினாள். ரமணியும் ஜெயமும் அந்யோன்ய தம்பதிகள். இருவருக்கும் கல்யாணமாகி ஒரு வருஷம்தான் ஆயிற்று. கல்யாணம் ஆனதும் ரமணி தனி குடித்தனம் நடத்த ஆரம்பித்தான். ஜெயத்தின் தாயார் அம்புஜம் அவன் தனி குடித்தனம் நடத்துவதை பார்த்து விட்டு போவதற்காக வந்திருந்தாள். தன் பெண்ணும் மாப்பிள்ளையும் மிகவும் அந்யோன்யமாக இருப்பதைக் கண்டு அவள் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை. அன்று மாலை ஜெயத்துக்கு தலைவாரி பின்னி கொண்டிருந்தாள் அம்புஜம்.
ஜெயம் தனது கணவரின் பெருமையை எல்லாம் எடுத்து கூறிக்கொண்டு இருந்தாள். அம்மா, அவருக்கு என்னிடம் எவ்வளோ பிரியம் தெரியுமோ? சம்பளம் வாங்கினதும் என்னிடம் கொடுத்து விடுவார் என்றாள் ஜெயம் பெருமையாக. ஏண்டி, உன் அகத்துக்காரருக்கு என்ன சம்பளம்? ஏதாவது சேர்த்து வைத்திருக்கிறீர்களா என்று அக்கறையுடன் கேட்டாள் அம்புஜம். எப்படி அம்மா மிஞ்சும்? இந்த காலத்தில் வரவுக்கும் செலவுக்கும் கட்டி கொண்டு போனால் போதாதா? அவர் மாதம் நாற்பது ரூபாய் மாமியாருக்கு அனுப்புகிறார். என் நாத்தனார் கமலிக்கு பள்ளிக்கூட சம்பளம் வேறு தனியாக மணி ஆர்டர் அனுப்ப வேண்டி இருக்கிறது. அவர்களுக்கும் யார் இருக்கிறார்கள்? நாங்கள் உதவி செய்தால் தானே என்றாள் ஜெயம் பெருமிதத்தோடு. ஜெயம், நீ சுத்த அசடாக இருக்கிறாயே. உன் அகத்துக்காரர் கண்ணா பின்னாவென்று செலவழிக்கிறதை நீயும் மெச்சிக்கொள்கிறாயே என்றாள் அம்புஜம். என்ன அம்மா இப்படி சொல்லுகிறாய்? நாங்கள் ஒன்றும் கண்ணா பின்னாவென்று செலவழிக்கிறதே இல்லையே. சினிமாவுக்கு கூட போகிறது இல்லை. எவ்வளவு செட்டாக குடித்தனம் பண்ணுகிறோம் தெரியுமா என்றாள் ஜெயம் புரிந்து கொள்ளாமல். ஜெயம், நான் சொல்லுகிறதை கவனமாக கேளு. உன் மாமியாருக்கு மாதா மாதம் பணம் அனுப்பாவிட்டால் என்ன? அப்படி என்ன உன் அகத்துக்காரருக்கு இங்கே கொட்டி வைத்திருக்கிறது? இதையெல்லாம் நீதான் அவருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். புருஷர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவரவர் மனைவிமார்கள் சொன்னால்தான் புரியும். நான் சொன்னதை மனதிலே வாங்கி கொண்டு யோசனை செய்து பார். நாளைக்கு உனக்கு நாலு குழந்தைகள் பிறந்தால் அவைகளை கவனித்து கொள்ள வேண்டாமோ? இப்பொழுது பணத்தை வாரி இறைத்துவிட்டால் பின்னால் உனக்கும் அவருக்கும் தான் சிரமம் என்றாள் அம்புஜம். ஜெயத்துக்கும் தன் தாயார் கூறுவது உண்மை என்றே பட்டது. ஆமாம், நாளைக்கு உதவி வேண்டுமென்றால் அவர்கள் செய்வார்களா? இன்று அவர் கொடுக்கிறதினால் என்னையும் அவரையும் கொண்டாடுகிறார்கள். நாளைக்கு ஒன்றுமில்லாமல் போய்விட்டால்? இப்படி பல எண்ணங்கள் அவள் உள்ளத்திலே தோன்றி மறைந்தன. எப்படியாவது தன் கணவனை சரிப்படுத்தி மாமியார் வீட்டுக்கு பணம் அனுப்புவதை நிறுத்திவிட வேண்டும் என்று தீர்மானித்தாள். அன்று ரமணி ஆபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தான். ஏதோ ஞாபகம் வந்தவனாக ஜெயம் ஜெயம் என்று கூப்பிட்டான். எப்பொழுதும் கூப்பிட்ட உடனே ஓடி வருபவள் அன்று மெதுவாகவே வந்தாள். வந்தவள் ஆசிரத்தையாக ஜெயத்துக்கு என்னவாம் என்று கேட்டது அவனுக்கு மிக ஆச்சரியமாக இருந்தது. ஜெயம், இருபது ரூபாய் பணம் இருந்தால் தருகிறாயா? தருகிறேன். ஆனால் என்ன ஆனால்? உங்களுக்கு எதற்காக பணம் வேண்டும் என்ற காரணத்தை சொன்னால். காரணம் வேறு சொல்ல வேண்டுமா? உன் நாத்தனார் கமலிக்கு புஸ்தகங்கள் ஏதோ வாங்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறாள், அதற்குத்தான் என்று இழுத்தான் ரமணி. ஆமாம், அவர்களுக்கும் வேறு வேலை கிடையாது போல இருக்கிறதா? எப்பொழுது பார்த்தாலும் பணத்துக்கு எழுதி விடுகிறார்கள். இங்கே பணம் கொட்டி கிடக்கிறது என்கிற எண்ணம் போல இருக்கிறது என்றாள் ஜெயம் கோபத்துடன். இந்த பதில் ரமணிக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. சிறிது நேரம் அப்படியே திக்க பிரமை பிடித்தவன் போல நின்றான். ஜெயமா இப்படி பேசுகிறாள்? ஆச்சரியமாக இருக்கிறது. எத்தனையோ தடவை அவளை என்னை நச்சரித்து பணம் அனுப்ப சொல்லியிருக்கிறாளே. இதற்கு முன்பு பணம் கேட்டால் காரணம் கேட்டிருக்கிறாளா? இல்லையே. ஆனால் இன்று இப்படி அவள் பேசுவதற்கு காரணம் என்று பல கேள்விகள் அவன் மனதிலே எழுந்து குழப்பத்தை விளைவித்தன. ஏன் ஜெயம், உனக்கு கமலி மீது இப்படி அசூயை பிறந்து விட்டது? என்றைக்கும் இல்லாத பேரிடியை இன்றைக்கு தூக்கி போட்டு விட்டாயே என்று கேட்டான் ரமணி. எனக்கு கமலி மீது ஒரு அசூயையும் இல்லை. ஆனால் நீங்கள் இப்படி சம்பாதித்த பணத்தை எல்லாம் அவர்களுக்கு கொண்டு போய் கொட்டுவதுதான் எனக்கு பிடிக்கவில்லை. நாளைக்கு நாலு குழந்தை குட்டிகள் உண்டானால் அவைகளை காப்பாற்ற வேண்டாமா? நாம் நடுத்தருவிலே நின்றால் அவர்கள் கவனிப்பார்களா என்றாள் ஜெயம். இதை கேட்டதும் ரமணிக்கு வந்த கோபத்துக்கு அளவே இல்லை. ஆமாம், நான் சம்பாதிக்கிறேன், என் தாயாருக்கும் தங்கைக்கும் கொடுக்கிறேன், அதை நீ ஒன்றும் கேட்க வேண்டியது இல்லை என்று படபடவென்று கூறினான் ரமணி. நான் கேட்க வேண்டியதில்லை என்றால் என்னை நீங்கள் கல்யாணம் செய்து கொண்டிருக்க வேண்டாமே என்றாள் ஜெயம். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் முத்து முத்தாக உதிர்ந்தது. சனியனே, இருபது ரூபாய் பணம் அனுப்புவதற்கு இவ்வளவு தகராறு செய்கிறாயே. இன்னும் ஒரு வாரத்திலே கமலியே இங்கே வந்துவிடப் போகிறாள். அவளை இங்கேயே காலேஜிலே சேர்த்து விடப் போகிறேன். அப்பொழுது என்ன செய்வாய் என்றான் ரமணி. கமலி வரும் வரையிலும் நான் இங்கே இருப்பேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? நான் தான் இன்றைக்கே பிறந்தகம் போய்விடப் போகிறேனே. உங்கள் வார்த்தைகளிலிருந்தே நீங்கள் என்னிடம் பிரியமாக இல்லை என்று தெரிந்துவிட்டது. இனி எனக்கு இங்கே என்ன வேலை என்றாள் ஜெயம் பொறுக்க முடியாமல். அவள் நெஞ்சம் விம்மியது. துக்கம் தொண்டையை அடைத்தது. அதற்கு மேல் அவளால் நிற்கக்கூட முடியவில்லை. கண்களிலே நீர் மல்க சமையல் அறைக்கு சென்று விட்டாள். ரமணியும் ஆபீஸுக்கு நேரமாகிவிட்டதால் அங்கே இருந்து புறப்பட்டு போய்விட்டான். ஜெயத்துக்கு ஏற்பட்ட கோபமும் வருத்தமும் அவன் மன அமைதியை சீர்குலைத்து பின்னால் வரும் விபரீதங்களை சிந்தித்து பார்க்க இடம் கொடுக்கவில்லை. அவள் அன்றே பிறந்தகம் புறப்பட தீர்மானித்து விட்டாள். தன் பெட்டி படுக்கைகளை எல்லாம் கட்டி தயாராக வைத்து கொண்டாள். மாலையில் ரமணி வந்ததும், இந்தாருங்கள் உங்கள் கொத்து சாவி, நான் என் பிறந்தகம் போகிறேன், என்னை ரயிலேற்றி மட்டும் விட்டுவிடுங்கள் என்றாள் ஜெயம் தீர்மானமாக. ரமணி பதிலே சொல்லவில்லை. அவள் பிடிவாதமாக இருக்கவே வேறு வழியின்றி அவளை பிறந்தகத்துக்கு ரயிலேற்றி அனுப்பிவிட்டான். ஜெயம் பழைய நிகழ்ச்சிகளையும் இன்றைய சம்பவத்தையும் ஒப்பிட்டு பார்த்தாள். அவர் என் நாத்தனார் கமலிக்கு பணம் அனுப்புவது பொறுக்க முடியாமல் நான் அவரோடு வீணாக சண்டை போட்டுக்கொண்டு இங்கு வந்தேன். இப்பொழுது அம்மா என்ன சொல்லுகிறாள்?
அண்ணா தன் குடும்பத்துக்கு பணம் கொடுக்காததை சுட்டி காட்டி திட்டுகிறாளே, அதே மாதிரிதானே என் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் இருக்கும். இதை பெரிதாக நினைத்து அம்மா பேச்சை கேட்டு சண்டை போட்டு கொண்டு வந்து விட்டேனே. என்ன இருந்தாலும் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் தானே. அவரவர்களுக்கு அந்தந்த இடத்திலே இருந்தால் தானே மதிப்பு. அன்றைக்கு வீணாக சண்டை போட்டுக்கொண்டு வராமல் இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த சங்கடமெல்லாம் அனுபவித்திருக்க வேண்டியிருக்காதே. என்ன இருந்தாலும் பட்டால் தானே தெரியும். இப்படி பல மன போராட்டங்களுக்கு மத்தியில் அவள் கடைசியாக ஒரு தீர்மானத்துக்கு வந்தாள். தன் கணவனிடம் சென்று தன் குற்றத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்வது என்பதுதான் அவள் முடிவு. உடனே ஜெயம் தன் தந்தையிடம் சென்றாள். அப்பா, இப்பொழுதே என்னை என் கணவரிடம் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். இங்கே ஒரு கணமும் என்னால் தங்க முடியாது. எப்படியானாலும் அவர் காலிலே விழுந்து என் குற்றத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னை இன்றே அவரிடம் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்றாள் ஜெயம். ஜெயம், அவசரப்படாதே, தீபாவளி கழிந்த பிறகு புறப்பட்டு விடலாமே என்றார் சுந்தரமையர் தன் மகளை பார்த்து. ஆனால் ஜெயம் அவருடைய சமாதானத்துக்கு இசையவே இல்லை. தீர்மானமாக அன்றே தன் கணவன் வீட்டுக்கு போக வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள். அவள் தாயார் அம்புஜம் எவ்வளவோ காரணங்கள் கூறி தடுத்து பார்த்தும் அவள் கேட்கவில்லை. சுந்தரமையருக்கு தன் பெண் பிடிவாதம் பிடித்தால் அதை கடைசி வரையிலும் அவள் நிறைவேற்றி விடுவாள் என்பது தெரியும். ஆகையால் அவர் மறு பேச்சு இன்றி பேசாமல் அவள் கணவன் வீட்டிலே கொண்டு போய் சேர்க்க இசைந்தார். ரயிலில் ஏறியதும் ஜெயத்துக்கு மனம் திக் திக் என்று அடித்து கொண்டது. ஒருவேளை தன் கணவன் நிராகரித்து விடுவானோ என்ற காரணத்தினால்தான் தன் கணவன் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்பதற்காக பல தெய்வங்களை எல்லாம் வேண்டிக் கொண்டாள். சென்னை வரும் வரையிலும் அவள் மனம் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. ஜெயம் மறுநாள் காலையிலே தன் கணவன் வீட்டுக்கு தகப்பனாருடன் வந்து சேர்ந்தாள். மிகுந்த அதைரியத்தோடு பயத்தோடு வீட்டுக்குள்ளே நுழைந்தாள். இன்னமும் ரமணி தூங்கிக் கொண்டுதான் இருந்தான். கூடத்திலே எல்லா சாமான்களும் அங்கும் இங்குமாக இறைந்து கிடந்தன. புழக்கடையிலே வேலைக்காரி வேலம்மாள் பாத்திரங்களை துலக்கி கொண்டிருந்தாள். ஜெயம் வந்திருப்பதைக் கண்டதும் அவள் ஓடோடி வந்து, என்னம்மா இப்பத்தான் வந்தீர்களா? ஐயா நீங்க இல்லாம ஒரு மாசமா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? இப்பொழுதாவது மனசு வச்சு திரும்பி வந்தீங்களே என்றாள். ஜெயம் தன் கணவன் என்ன சொல்லுவானோ, ஒருவேளை தன்னை ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவானோ என்ற பயத்திலே ஆழ்ந்து இருந்ததால் அவளுடைய கேள்விக்கு பதிலே சொல்லவில்லை. சமையல் அறைக்குள் சென்று காபி போடுவதில் முனைந்தாள் ஜெயம். கைகள் தான் ஏதேதோ எந்திரம் போல வேலை செய்தனவே தவிர அவள் மனம் பூராவும் கணவனை பற்றிய சிந்தனையிலேயே லயித்து இருந்தது. காப்பியை முதலில் தன் தகப்பனாருக்கு கொடுத்துவிட்டு பிறகு தன் கணவனுக்கும் ஒரு பாத்திரத்தில் காப்பி எடுத்துக்கொண்டு அவர் அறைக்குள்ளாக சென்றாள். மெதுவாக பக்கத்திலிருந்த பெஞ்சியிலே காப்பியை வைத்துவிட்டு திரும்பினாள். பெஞ்சியில் காப்பி டம்ளரை வைக்கும்போது டக் என்ற சத்தம் கேட்டது.
ஏதோ சத்தம் கேட்டதை கண்டதும் ரமணி திடுக்கிட்டு விழித்தெழுந்தான். எதிரே சூடான காப்பி அவனை வா வா என்று அழைத்தது. தூரத்திலே ஜெயம் பயத்தோடு நின்று கொண்டு இருப்பதையும் கண்டான். அவளை கோபத்துடன் கடிந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. கதிரவனின் ஒளியை மேகம் சில சமயம் மறைத்து விடுவது போல அவனது கோபாக்கினியை ஒரு மாத காலமாக அவளில்லாமல் பட்ட கஷ்டங்களாகிய மேகங்கள் அவன் முன்னால் தோன்றி மறைந்து விட்டன. அவனால் அவளை கோபித்து கொள்ள முடியவில்லை. அதற்கு பதிலாக அவன் முகத்திலே சந்தோஷ கலை தாண்டவமாடியது. ஜெயம் தன் கணவர் கோபிக்காமல் தன்னை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டதை அறிந்ததும் அவள் அடைந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. அவள் முகத்திலே கூடிக்கொண்டு இருந்த பயமும் சோகமும் சூரியனை கண்ட பனி போல விலகின. சுந்தரமையர் இந்த செய்தியை அறிந்ததும் மகிழ்ச்சி கடலிலே மூழ்கினார். அந்த மகிழ்ச்சியிலே அன்றே ஊருக்கு கிளம்பிவிட தீர்மானித்தார். ஜெயமும் ரமணியும் தீபாவளிக்கு கட்டாயம் இருந்துவிட்டு போக வேண்டும் என்று வற்புறுத்தியும் கூட அதை பொருட்படுத்தாமல் அவர் ஊர் திரும்பினார். தீபாவளிக்கு இன்னும் மூன்றே மூன்று நாட்கள் தான் இருந்தன. ரமணி சாப்பிட்டு விட்டு ஆஃபீஸுக்கு சென்று விட்டான். ஜெயமும் சாப்பிட்டு விட்டு கூடத்திலே வந்து உட்கார்ந்து ஏதோ பின்னல் ஒன்றை போட்டு கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில் தபால்காரன் ஒரு கார்டை அவர்கள் வீட்டிலே போட்டுவிட்டு போனான். கமலிதான் எழுதியிருந்தாள். அதை எடுத்து வாசித்தாள். கீழ்கண்டவாறு எழுதியிருந்தது. திருச்சி. அன்புள்ள அண்ணாவுக்கு நமஸ்காரம். தீபாவளி நெருங்கி கொண்டு இருக்கிறதே, நீ ஒன்றும் பணம் அனுப்பவே இல்லையே. எங்கள் மீது உனக்கு கோபமா? தயவு செய்து இந்த கடிதம் கண்டதும் தீபாவளி செலவுக்கு ஐம்பது ரூபாய் அனுப்பி வைக்க வேண்டுகிறேன். அம்மா சௌக்கியமாக இருக்கிறாள். அன்புள்ள கமலி. ஜெயம் அந்த கடிதத்தை படித்து முடித்ததும் அடைந்த ஆனந்தத்துக்கு எல்லையே இல்லை. ஆம், அவள் கணவன் தன் திருப்திக்காக பணம் அனுப்பாமல் இருந்திருக்கிறான். அவளை திருப்திப்படுத்த வேண்டும் என்று எண்ணியும் இருக்கிறான். இதையெல்லாம் அறிந்த அவளால் சந்தோஷம் அடையாமல் இருக்க முடியுமா? உடனே அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ரமணி அவளுக்கு பட்டுப்புடவை வாங்குவதற்காக இருநூறு ரூபாய் பணம் அவளிடம் கொடுத்து வைத்திருந்தான். அதிலே ஐம்பது ரூபாயை கமலிக்கு அனுப்பி வைத்தால் என்ன என்று தோன்றியது. உடனே அவள் பக்கத்து வீட்டு அம்பியை அழைத்து, அம்பி, நான் ஐம்பது ரூபாய் தருகிறேன், இந்த விலாசத்துக்கு மணி ஆர்டர் பண்ணிவிடு என்று கூறி ஐம்பது ரூபாயையும் கமலியின் விலாசத்தையும் கொண்டு வந்து அம்பியிடம் கொடுத்து அனுப்பினாள். பிறகு அவள் ரமணியை எதிர்பார்த்து கொண்டு காத்து இருந்தாள். மாலையும் வந்தது. ரமணி ஆபீஸிலிருந்து வந்துவிட்டான். வந்ததும் அவன் கண்களிலே கமலியின் கடிதம் தான் பட்டது. ஜெயம்தான் அதை மேஜையிலே தெரியும்படியாக வைத்து இருந்தாளே, அதை எடுத்து வாசித்து பார்த்தான் ரமணி. கமலி பணம் அனுப்பச் சொல்லி எழுதியிருப்பதை கண்டதும் அவன் மனம் சிந்தனையில் ஆழ்ந்தது. ஜெயம் தனது கணவன் வந்துவிட்டதை அறிந்ததும் உள்ளத்திலே உவகை பொங்க காப்பியை எடுத்துக்கொண்டு அவன் அறைக்குள்ளாக வந்து சேர்ந்தாள். ரமணி உணர்ச்சியே இல்லாமல் அவள் கையில் இருந்த காப்பியை வாங்கி அருந்தினான்.
இந்த சமயத்தில் அடுத்த வீட்டு அம்பி, மாமி காலையில் ஐம்பது ரூபாய் மணி ஆர்டர் அனுப்ப சொன்னீங்களே, அதுக்கு ரசீது இந்தாருங்கள் என்று சொல்லிக்கொண்டே ரசீதை ஜெயத்திடம் கொடுத்துவிட்டு திரும்பி போய்விட்டான். ஜெயம், யாருக்கு ஐம்பது ரூபாய் அனுப்பினாய், கமலிக்கா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான் ரமணி. ஆமாம் என்று தலையசைத்தாள் ஜெயம். ஜெயத்தின் எதிர்பாராத மாறுதலை கண்டு ரமணி திடுக்கிட்டு போய்விட்டான். அவளுடைய திடீர் மாறுதலுக்கு காரணம் அவனுக்கு புரியவில்லை. கடலின் ஆழத்தை வேண்டுமானாலும் அளந்து தெரிந்து கொண்டு விடலாம், ஆனால் பெண்களின் ஆழ் மனதை புரிந்து கொள்வது என்பது முடியாத காரியம் என்று அவன் வாய் முணுமுணுத்தது. அன்பானவர்களே, மணி அவர்கள் எழுதிய ரமணியின் ஜெயம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.